சுமதி, உனக்கு ஞாபகம் இருக்காமா? ஒரு நாள் நீ எனக்கு ஒரு குழந்தை பெயிண்டிங் பிரசன்ட் பண்ண, நானு உனக்கு ஒரு தங்க குங்குமச்சிமிழ் பிரசன்ட் பண்ணேன். அப்ப நான் சொன்னேனே, உன்னால இந்த குங்குமத்துக்கு அழகா இல்ல இந்த குங்குமத்தால உனக்கு அழகான்னு. அப்ப நீ என்ன செஞ்சே? கோடி நட்சத்திரம் கொட்டின மாதிரி ஆஹாஹாஹான்னு சிரிச்சியே.
மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையலிட்டேன். மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையலிட்டேன். மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா. ஓ.